அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். பி தொகுதி தனிமங்கள் ஒன்று இந்த பாடத்திலிருந்து சிலிக்கேட்டுகள் அப்படிங்கிற பாடப்பகுதி பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சிலிக்கேட்டு இந்த இட்டு அப்படின்னு வந்தாலே அது கண்டிப்பாக எதிரயனியாக இருக்கும். நிறைய வேதிப்பொருட்களோட பேர் பார்த்தீங்கன்னா இட்டு அப்படின்னு முடிஞ்சிருக்கும். நைட்ரைட்டுகள், சல்ஃபைட்டுகள், அதே மாதிரி குளோரைடு, ஐடு, ஃபைடு, ஏட்டு, இந்த மாதிரி இழுத்து இருக்கிறதெல்லாம் கண்டிப்பாக எதிரயனிகளாக இருக்கும். இப்போ sodium chloride, potassium sulphite, copper nitrate. அதே மாதிரி தான் இங்கேயும் இட்டு அப்படின்னு முடியுது, சிலிக்கேட்டு. அப்போனா இது ஒரு பாதி பேர் தான் இது, சரியா? இந்த இட்டுன்றதன் மூலமாக நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா இவங்கெல்லாம் எதிரயனிகள். இந்த எதிரயனிகளுக்கு தான் இங்கே அதிகமான முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. காரணம், இந்த சிலிக்கேட்டுகளுக்கு ஒரு வடிவம், ஷேப் இதெல்லாம் இருக்கு. அதுக்கெல்லாம் முக்கிய காரணம் இந்த சிலிக்கேட்டுகள் தான். இதெல்லாம் எதிரயனிகளாக இருக்கு. இந்த சிலிக்கேட்டோட ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக S I O four four minus. இந்த எஸ்ஐ வந்து நடுவில் இருக்கும். இது ஒரு நான்முகி வடிவம். நான்முகி வடிவம்னா என்னது? நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கணும்னா நம்ம சீலிங் ஃபேன் இருக்கு இல்லையா, இப்படி இருக்கும். இந்த இந்த இடத்துல அந்த மண்டை மாதிரி இருக்கும்ல ஃபேனோடது. அப்புறம் மூணு விங்ஸ் இருக்கும். இப்போ இதை கொஞ்சம் கீழே, இது மூணுத்தையும் இந்த விங்ஸை மூணுத்தையும் கீழே அமுக்கி விட்டிங்கன்னா இதுதான் வந்து ப்ராக்டிக்கலாக நம்ம டக்குன்னு புரிஞ்சிக்கக்கூடிய நான்முகி வடிவம். இந்த கேமரா ஸ்டாண்டு கூட அப்படி தான் இருக்கும், சரியா? ஸோ அந்த மாதிரி நான்முகி வடிவத்தில் தான் இந்த சிலிக்கேட்டுகள் இருக்குது. அப்போ எஸ்ஐ நாலு ஓ இருக்கா, மேலே ஒரு ஓ, இந்த பக்கம் ஒரு ஓ, இந்த பக்கம் ஒரு ஓ, பின்னாடி ஒரு ஓ, சரியா? இப்போ இந்த ஓக்கெல்லாம் மைனஸ் சார்ஜ் இருக்கும். இப்போ நாலு ஓ இருக்கா, ஸோ நாலு ஓ, நாலு மைனஸ் சார்ஜ் இருக்கா. மொத்தத்துக்கு தனித்தனியாக போடுறப்போ ஒரு மைனஸு. ஸோ மொத்தமாக நீங்கள் உள்ளே போட்டிங்கன்னா மொத்தத்துக்கு நாலு மைனஸ் இருக்கா, அதனால தான் பெரிய ஸ்கொயர் ப்ராக்கெட் போட்டு ஃபோர் மைனஸ்ன்னு போட்டுடுறோம். சிலிக்கேட்டுகள் அப்படின்னு சொல்கிறப்ப பூமியோட மேற்பரப்பில் இருக்குன்னு சொல்கிறேன். இந்த மாதிரி S I O four four minus அலகுகள் வேற வேற மாதிரி பிணைக்கப்பட்டு இருக்கும். ஸோ வேற வேற சிலிக்கேட்டுகள் வேற வேற மாதிரி பிணைக்கப்பட்டிருக்கிறப்ப வேற வேற சிலிக்கேட்டுகள் உருவாகும். அது எல்லாத்தையும் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நம்மளுடைய பூமியோட மேற்பரப்பில் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா மண், கல், பாறை, குவாட்ஸு, கிரானைட்டு, மைக்கா, மண் சம்பந்தப்பட்ட எல்லாமே இருக்கும். அதில் தான் இந்த சிலிக்கா, சிலிக்கேட் கனிமங்களும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கண்ணாடி தொழிற்சாலை, பீங்கான் தொழிற்சாலைலாம் இருக்குல்ல, பீங்கான் கண்ணாடி தொழிற்சாலை, டைல்ஸு, இதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப முக்கியமானது இந்த சிலிக்கேட்டுகள் தான்.
அடுத்தது சிலிகேட்டுகளின் வகைகள், இதை தான் பார்க்க போகிறோம். இந்த சிலிகேட்டுகளை வகைப்படுத்துகிறோம். எப்படி வகைப்படுத்துகிறோம்னா, இந்த S I O four four minus நான்முகி அலகுகள் இருக்குல்ல, இது வேற வேற மாதிரி பிணைக்கப்படுது. ஒரு அலகு வேற வேற மாதிரி பிணைக்கப்படுது. அது எந்த வகை எந்த விதத்துல பிணைக்கப்படுதோ அதை அடிப்படையாக கொண்டு இந்த சிலிகேட்டுகளை நம்ம வகைப்படுத்தலாம். அப்படி பார்த்தோம்னா அங்க முக்கியமா ஆறு வகைகள் இருக்கு. முதல் வகை பார்த்தீங்கன்னா ஆர்த்தோ சிலிகேட்டுகள் அல்லது அதுக்கு இன்னொரு பேருக்கு நீசோ சிலிகேட்டுகள். ரெண்டாவது வகை பார்த்தீங்கன்னா பைரோ சிலிகேட்டுகள் அல்லது அதுக்கு இன்னொரு பேருக்கு சோரோ சிலிகேட்டுகள். மூணாவது வளைய சிலிகேட்டுகள். நாலாவது ஐனோ சிலிகேட்டுகள் அப்படிங்கிற ஒரு வகை. அதுல இன்னும் ரெண்டு டைப் இருக்கு. ஒன்னு சங்கிலி சிலிகேட்டுகள், அதுக்கு இன்னொரு பேர் பைராக்சீன்கள். ரெண்டாவது வகை பார்த்தீங்கன்னா இரட்டை சங்கிலி சிலிகேட்டுகள், அதுக்கு இன்னொரு பேர் ஆம்ஃபிபோல்கள். அஞ்சாவது பார்த்தீங்கன்னா தாள் சிலிகேட்டுகள், அதுக்கு இன்னொரு பேர் ஃபைலோ சிலிகேட்டுகள், தாள் ஃபைலு. ஆறாவது முப்பரிமாண சிலிகேட்டுகள் அல்லது டெக்டோ சிலிகேட்டுகள். நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணி இது என்ன அப்படின்னா நமக்கு ஈஸியாக மனசில் பதிஞ்சிரும். இப்போ இந்த சிலிகேட்டுகளை ஒன் பை ஒன் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்ன பார்க்க போகிறோம்னா அதோட ஷேப் எப்படி இருக்குது, எப்படி பிணைக்கப்பட்டிருக்கு, அதுக்கான அந்த வகைக்கான எடுத்துக்காட்டுகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க போகிறோம். இதில் முதல் வகை சிலிகேட்டுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்த்தோ சிலிகேட்டுகள் அல்லது நீசோ சிலிகேட்டுகள். நம்ம டெக்ஸ்ட் புக்கில் பேராகிராஃப் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. என்ன வகை சிலிகேட்டுகளாக இருந்தாலும் கூட நமக்கு மூணே மூணு பாயிண்ட் முக்கியம். அதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி ஹைலைட் பண்ணி காமிச்சா நமக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஃபுல் மார்க்ஸ் கொடுத்துருவாங்க. அதில் ஒரு டவுட் கிடையாது. எந்த வகை சிலிகேட் ஆனாலும் ஃபஸ்ட்டு அங்கே அடிப்படை அலகு என்ன, ரெண்டாவது எத்தனை S I O four four minus நான்முகி அலகுகள் எண்ணிக்கை இருக்கு, இந்த அலகுகள் ஒன்னா சேர்றப்ப எத்தனை ஆக்சிஜன் அணுக்கள் பங்கீடு செய்யப்படுது. ஏன்னா இப்போதான் பார்த்தோம் S I O four four minus இல்லையா? ஸோ அது ஒரே ஒரு அலகு, அது இன்னொரு அலகு கூட கம்பைன் ஆகுறப்ப ஒரு ஓ வந்து ரெண்டு அலகுகள், ரெண்டு நான்முகி ஒரு ஓவை ஷேர் பண்ணிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த ஒரு ஒரு சிலிகேட் வகையும் உருவாகிறப்ப எத்தனை அலகுகள் ஷேர் பண்ணிக்கிறாங்க, எத்தனை ஆக்சிஜனை ஷேர் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறத எல்லா வகையிலையும் நம்ம சொல்லணும். ஸோ இந்த மூணு பாயிண்ட்டு எல்லா வகையிலையும் ரிப்பீட் ஆகும். இந்த ஆர்த்தோ சிலிகேட்டுகளில் பார்த்தீங்கன்னா அடிப்படை அலகு S I O four four minus ஒன்னே ஒன்று தான் இருப்பார். அதனால தான் நீங்கள் புக்கில் பார்த்தீங்கன்னா தனித்தன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒன்னே ஒன்று தான் இருப்பார், அதை தான் தனித்த அப்படின்னு சொல்கிறோம். சரியா? இதுதான் அங்கே அடிப்படை அலகு.
இங்கே எத்தனை நான்முகி அலகுகள் இருக்குன்னா இப்போதான் சொன்னேன், ஒன்று தான் இருக்குது, ஒன்று தான் இருக்குது. ஒன்றே ஒன்று இருக்கிறதுனால ஒரே ஒரு அலகு தானே இருக்குது. இப்போ ரெண்டு அலகு இருந்தால் தான் அவங்க எப்படி பிணைக்கப்படுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கணும். இவர் தனியாக ஒன்றே ஒன்று இருக்கிறார். ஸோ இங்கே எந்த விதமான ஆக்சிஜன் அணுக்களும் பங்கீடு செய்யப்படவில்லை. புரியுதா? இப்போ இந்த ஆர்த்தோ சிலிகேட்டுகளுக்கான எடுத்துக்காட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது ஒரு தனித்த S I O four four minus அலகு இருக்கிறதுனால இதோட ஷேப் ஆக்சுவலாக எப்படி இருக்கு? இதுதான் ஆர்த்தோ சிலிகேட்டுகள் அல்லது நீசோ சிலிகேட்டுகளோட வடிவம். இப்போ இந்த நடுவில் இருக்கிறார்ல, யார் இவருன்னு நினைக்கிறீங்க? இவரு தான் எஸ்ஐ. இந்த நாலு பிங்க் கலர் ஸ்பியர்ஸ் இருக்குல்ல, கோளங்கள், அது எல்லாமே ஆக்சிஜன். இங்கேயும் இதுவும் அதே தான். என்னன்னா இதை சைட்ல இருந்து பார்த்தா எப்படி இருக்கு, இதை மேல இருந்து பார்த்தா எப்படி இருக்கு. ஸோ மேலே ஒரு ஓ, மூணு சைட்லேயும் மூணு ஓ. இந்த கருப்பா இருக்கு பாருங்க, அது உள்ள கீழே இருக்கு. இதோ இவரு இந்த எஸ்ஐய அது குறிக்குது. சரியா? எடுத்துக்காட்டுகள் அப்படின்னு சொல்றப்ப இந்த ஆர்த்தோசிலிகேட்டுகளுக்கு ரெண்டு எடுத்துக்காட்டுகளை நல்லா தரவு பண்ணிடுங்க. ஏன்னா ஒன் மார்க்ல கூட கேட்கலாம். ஒன்று வந்து ஃபீனசைட், பிஇஎஸ்ஐ ஓ ஃபோர். இப்போ இந்த B two plus O two minus நான்முகி வடிவில் இருக்கு. அடுத்தது ஆலுவீன். இதில் பார்த்தீங்கன்னா S I O four four minus அந்த அயனி இருக்கு. ஆனால் ரெண்டு உலோகங்கள் இருக்கு. ஒன்று வந்து எஃப்இ, இன்னொன்று வந்து எம்ஜி. இப்போ இந்த F E two plus M G two plus இதெல்லாம் நேர் அயனிகள்ல இவங்க வந்து ஓ டூ மைனஸ் கூட எண்முகி வடிவில் பிணைக்கப்பட்டிருக்காங்க. அடுத்தது பைரோ சிலிகேட்டுகள் அல்லது சோரோ சிலிகேட்டுகள். இந்த சிலிகேட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு அலகுகள், ரெண்டு நான்முகி அலகுகள் ஒன்றா சேர்ந்துருக்கும். அதுக்கான படம் தான் இது. இது பார்த்தீங்கன்னா பக்கவாட்டிலிருந்து பார்க்குறோம். இது மேலேருந்து அந்த சிலிகேட்டுகளை பார்த்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இது. இது பக்கவாட்டிலிருந்து பார்க்குறோம், இது மேலேருந்து பார்க்குறோம். பாருங்க, ரெண்டு பேர் கனெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ ரெண்டு எஸ்ஐ இருக்கு, இருக்கா? ரெண்டு எஸ்ஐ, ரெண்டு எஸ்ஐ இருக்கும். எத்தனை ஓ இருக்கு பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. அப்போ ஓ வந்து எஸ்ஐ வந்து ரெண்டு இருக்கு, ஓ வந்து ஏழு இருக்கு. மொத்தமாக சார்ஜ் பாருங்க எத்தனை இருக்கு? இங்கே ஒரு மூணு மைனஸ், இங்கே ஒரு மூணு மைனஸ், மொத்தம் ஆறு மைனஸ். இந்த ஓ இன்னொரு அலகு கூட கனெக்ட் ஆனதுனால இவரோட மைனஸ் சார்ஜ் போயிருக்கும். ஸோ இதுதான் அடிப்படை அலகு. புரியுதா? அப்போ அடிப்படை அலகு அல்லது அயனி என்னது? S I two O seven two minus.
இப்போ நான்முகி அயனிகளோட எண்ணிக்கை எத்தனை? ரெண்டு இல்லையா? ரெண்டு அலகுகளை நம்ம பிணைச்சோம். பங்கிட்டு கொள்ளும் ஓ அணு அணு எண்ணிக்கை பாருங்க, ஒரு ஆக்சிஜனை ரெண்டு நான்முகி அலகுகள் பங்கிட்டு கொள்ளுது. அப்ப பங்கிட்டு கொள்ளும் ஆக்சிஜன் அணுக்களின் எண்ணிக்கை ஒன்று. அப்ப பங்கிட்டு கொள்ளும் ஆக்சிஜன் அணுக்களின் எண்ணிக்கை ஒன்று. எடுத்துக்காட்டு என்ன யாருன்னா தார்ட்விடைட், தா இர் இட், தார்ட்விடைட். இப்போ இந்த டூ மைனஸ் எடுத்துருங்க. எஸ்சி டூ ஸ்காண்டியம், இது எஸ்ஐ டூ ஓ செவன். இந்த பிராக்கெட் கூட போட தேவையில்லை. S C two S I two O seven, அதுதான் தாட்விடைட். மூன்றாவது வகை பார்த்தீங்கன்னா வளைய சிலிக்கேட்டுகள். இப்போ வளைய சிலிக்கேட்டுகளோட அடிப்படை அலகு என்ன? S I O three N two N minus. இதுதான் அங்கே இருக்கிற அடிப்படை அமைப்பு அலகு. இப்போ வந்து வளைய சிலிக்கேட்டு உருவாகணும்னு வச்சுக்கோங்க. சும்மா ரஃப்பாக புரிஞ்சுப்போம். இது ஒரு சிலிக்கேட்டுன்னு வச்சுப்போமே. இது அதாவது ஒரு நான்முகி வடிவம், சும்மா புரிஞ்சுக்கிறதுக்காக நான் இப்படி ஒரு போடுறேன். இப்போ இன்னொன்று இருக்குது. இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வளையத்தை ஃபார்ம் பண்ண முடியுமா? நேராக வேணால் பிணைக்கப்படலாம், வளையத்தை ஃபார்ம் பண்ணவே முடியாது ரெண்டு அலகுகள் இருந்தால். சப்போஸ் மூணு அலகுகள் இருக்குது பாருங்க, இது ஒரு வளைய அமைப்பை உருவாக்கலாம் இல்லையா? அதே மாதிரி நாலு பேர் இருக்காங்க, வளைய அமைப்பை உருவாக்கலாம் இல்லை? அஞ்சு பேர் இருக்காங்க, வளைய அமைப்பை உருவாக்கலாம்ல. ஸோ குறைஞ்சது எத்தனை இருக்கணும்? மூணு நான்முகி அலகுகள் இருந்தாதான் அங்கே வளைய சிலிக்கேட்டுகள் உருவாக முடியும். அப்போ இது ஒரு S I O four four minus, இது அதே மாதிரி S I O four four minus, இது ஒரு S I O four four minus. அதாவது என்ன சொல்ல வரேன்னா ஒன்று ஒன்று ஒரு நான்முகி அலகு. இப்போ இவங்க ரெண்டு பேரும், இவர் வந்து இவர் கூடனா இவர்கிட்ட இருந்த ஒரு ஆக்சிஜன், இவர் இவர் கூடனா இவர்கிட்ட இருக்க ஒரு ஆக்சிஜன். அப்போது ரெண்டு அலகுகள் பிணைக்கப்படணும். இப்போ இவர் வந்து இவங்க ரெண்டு பேர் கூட பிணைக்கப்படணும்னா இந்த பக்கம் ஒரு ஆக்சிஜன், இந்த பக்கம் ஒரு ஆக்சிஜனை பங்கெடுப்பார். அப்போதான் அந்த வளைய அமைப்பு உருவாக முடியும். படத்தை பார்த்தா உங்களுக்கு புரியும். ரெண்டுமே வளைய சிலிக்கேட்டுகள் தான். இதில் முதல்ல இருக்கிறதுல மூணு நான்முகி அலகுகள் இருக்கு. மூன்று நான்முகி அலகுகள் சேர்ந்து ஒரு வளையம். இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு நான்முகி அலகுகள் சேர்ந்து ஒரு வளைய சிலிக்கேட்டை உருவாக்கியிருக்கு. நாலு கூட இருக்கலாம், அஞ்சு இருக்கலாம், ஏழு இருக்கலாம், எத்தனை வேணா இருக்கலாம், சரியா? ஆனால் மூன்றுக்கு மேலே இருந்தாதான், மூணோ அல்லது அதுக்கு மேலே இருந்தாதான் வளைய சிலிக்கேட்டுகளை உருவாக்க முடியும். இப்போ பாருங்களேன், இப்போ இந்த ஒரு அலகை மட்டும் எடுத்துக்கோங்க. இவர்கிட்ட இருக்கிற எத்தனை ஆக்சிஜன் அணு பங்கீடு செய்யப்பட்டிருக்கு? இந்த பக்கம் ஒன்று இவர் கூடயா, இந்த பக்கம் ஒன்று. அதே மாதிரி நீங்கள் எந்த அலகை வேணா எடுத்துக்கோங்க. இதில் எடுத்துப்போம் இந்த அலகை. இவரு இவர் கூட இந்த ஆக்சிஜன் அணுவை பங்கீடு செஞ்சிருக்கிறாரு.
இந்த ஆக்சிஜன் அணுவை பங்கீடு செஞ்சிருக்கிறார். அப்போ ஒரு அலகு ரெண்டு ஆக்சிஜன் அணுக்களை பங்கீடு செய்து கொள்கிறது. அப்போ S I O four four minus அலகுகளின் எண்ணிக்கை என்ன? மூன்று அல்லது அதற்கு மேற்பட்ட. அப்பதான் அந்த வளைய அமைப்பு உருவாகும். மேற்பட்டது. பங்கீடு செய்து கொள்ளும் ஆக்சிஜன் அணுக்களோட எண்ணிக்கை இரண்டு அணுக்கள். இப்ப இதுக்கு எடுத்துக்காட்டு என்ன? இதுக்கான எடுத்துக்காட்டு பெரைல். ஃபார்முலா பாருங்க, B E three A L two S I O three six. பாருங்க அந்த ஃபார்முலா எஸ்ஐஓ த்ரீ என்னுக்கு பதிலாக சிக்ஸ் இருக்கு. சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐனோசிலிகேட்டுகள். இப்போ ஐனோசிலிகேட்டுகள் அப்படின்னா என்னன்னா, இந்த நான்முகி அலகுகள் இருக்குல்ல, அது பார்த்தீங்கன்னா நிறைய கனெக்ட் ஆயிருக்கும். அதனால தான் என் சிலிகேட் அலகுகள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஒரு ஒரு நான்முகி அலகும் இன்னொருத்தர் கூட பிணைக்கப்பட்டிருப்பாரு. அப்போ எத்தனை ஆக்சிஜன் அணுக்களை அவங்க பங்கீடு செய்து கொண்டிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டோ அல்லது அதுக்கு மேலேயோ. இதுல ரெண்டு வகை இருக்கு. அதுல முதல் வகை பார்த்தீங்கன்னா சங்கிலி சிலிகேட்டுகள் அல்லது பைராக்சின்கள்னு அதுக்கு இன்னொரு பேர் டெக்னிக்கலா இருக்கு. இதுதான் சங்கிலி சிலிகேட்டுகளோட வடிவம். பாருங்க, அப்படியே செயின் மாதிரி இதே ஸ்ட்ரெயிட்டா நீட்டா கனெக்ட் ஆயிட்டே போகும். இப்ப இது ஒரு நான்முகி அலகு, இது ஒரு நான்முகி அலகு, இது ஒரு நான்முகி அலகு. சரியா? இதெல்லாம் கனெக்ட் ஆயிருக்கு. இப்போ யாராவது ஒருத்தர் எடுத்துக்கோங்களேன், இது எடுத்துக்கிறோம். இப்போ இதோட ஆக்சிஜன் அணு எத்தனை பங்கீடு ஆயிருக்கு பாருங்க, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. ஸோ சங்கிலி சிலிகேட்டுகள்ல எத்தனை ஆக்சிஜன் பங்கீடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு ஆக்சிஜன் அணுக்கள். எத்தனை நான்முகி அலகுகள் இருக்கு? எண்ணற்ற நான்முகி அலகுகள் இருக்கு. அப்பதான் அந்த சங்கிலியா அது ஃபார்ம் பண்ண முடியும். இப்ப இவங்களோட அடிப்படை அமைப்பு அலகு அல்லது அயனி அலகுன்னு சொல்லலாம், அயனி சொல்லலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வளைய சிலிகேட்டுகள் இருந்துச்சுல்ல, அங்க என்னவோ அதே தான். அங்க என்ன இருந்துச்சு? S I O three N two N minus, அதே தான் இங்கேயும். இந்த S I O four four minus அலகுகள் நீட்டாக சங்கிலி மாதிரி கனெக்டாக இருக்கும். ஸோ என் அலகுகள். சரியா? பங்கிட்டு கொள்ளும் ஆக்சிஜன் அணுக்கள் அணுக்களின் எண்ணிக்கை பார்த்தோம் இல்லையா? ரெண்டு ரெண்டு அணுக்கள் பங்கிட்டு அப்படியே ஒரு செயினை ஃபார்ம் பண்ணும். இப்போ இந்த பைராக்சின்களுக்கான எடுத்துக்காட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பொடுமீன். ஃபார்முலா பார்த்தீங்கன்னா L I A L S I O three twice. இதெல்லாம் கொஞ்சம் நம்ம மெமரைஸ் பண்ணிக்கணும். இந்த ஐனோ சிலிகேட்டுகள்ல இன்னொரு வகை இருக்கு, அது இரட்டை சங்கிலி சிலிகேட்டுகள். இப்போ ஒரு செயின் பார்த்தோம்ல, இப்போ நான் படத்தை காமிச்சா ஒரு செயின் இருந்துச்சு. அதே மாதிரி இன்னொரு செயின் அது பக்கத்துல இருந்துச்சுன்னா அதுதான் இரட்டை சங்கிலி சிலிகேட்டுகள். இதுதான் இரட்டை சங்கிலி சிலிகேட்டுகளோட வடிவம். நீங்க அப்படியே ஸ்டார் மாதிரி பார்க்கக்கூடாது. பாருங்க, ஒரு செயின் இது, நான் கோடு கிழிக்கிறேன் பாருங்க.
இந்த கோட்டுக்கு மேலே ஒரு செயின் நேர் சங்கிலி, நேர்கோட்டு சங்கிலி. இந்த கோட்டுக்கு கீழே இன்னொரு நேர்கோட்டு சங்கிலி. ஸோ இது ஒரு சங்கிலி, இது ஒரு சங்கிலி, ரெண்டும் சேர்ந்து இரட்டை சங்கிலி. இப்போ எத்தனை அலகுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, அதே மாதிரி அந்த பக்கம் ஏழு. அப்போ எண் அலகுகள் எக்கச்சக்கமாக இருக்குது. சரி, எத்தனை ஆக்சிஜன் அணுக்களை பங்கீடு செய்து கொள்கிறது அப்படின்னா நம்ம ஏதாவது ஒரே ஒரு நான்முகி அலகை பார்க்கணும். சப்போஸ் இதை மட்டும் பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, ரைட்டு, ரெண்டு. இந்த இதை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஆக்சிஜன் அணுக்கள். சப்போஸ் இதை எடுத்துக்கோங்களேன், இங்கே ஒன்றா, இங்கே ஒன்றா, இங்கே ஒன்று. ஸோ மூன்று ஆக்சிஜன் அணுக்கள் பங்கீடு செய்து கொள்ளப்படுகின்றன. அப்போ இது வந்து இரண்டு முனைகளை பங்கீடு பங்கீடு செய்தது. இந்த ஒன்று பங்கீடு செய்யப்படாமலே அப்படியே இருக்கு. ஸோ இது இரண்டு முனைகளை இது பங்கீடு செய்யுது. இப்போ இந்த அலகு எடுத்தீங்கன்னா இது ஒரு முனை, இது ஒரு முனை, இது ஒரு முனை. யாரோடது? இவரோடது. அப்போ இவர் மூன்று முனைகளை பங்கீடு செய்து கொள்கிறார். இவரு பார்த்தீங்கன்னா இந்த இந்த முனையையும் இந்த முனையையும் மட்டும் பங்கீடு செய்து கொள்கிறார். அப்போ ஒரு அலகு ரெண்டு முனையை பங்கீடு சொல்லி செய்து கொள்ளுது, ஒரு அலகு மூன்று முனைகளை பங்கீடு செய்து கொள்ளுது. ஸோ அதை தான் இங்கே எழுதியிருக்கிறோம். இந்த இரட்டை சங்கிலி சிலிகேட்டுகளுக்கு இன்னொரு பேர் என்னது? ஆம்பிபோல்கள். இப்போ இங்கே என்ன அடிப்படை அமைப்பு அலகு பார்த்தீங்கன்னா எஸ்ஐ ஃபோர் ஓ லெவன், பிராக்கெட்டை க்ளோஸ் பண்ணி வெளியில என் சிக்ஸ் என் மைனஸ். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கான எடுத்துக்காட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்பெஸ்டாஸ், கல்நார். இது வெப்ப காப்பு பொருளா, வேகத்தடை பட்டைகளா, கட்டுமான பொருள்கள் மற்றும் வடிகட்டிகள் செய்யறதுக்கெல்லாம் பயன்படுது. ஆனால் இது வந்து கேன்சர் உருவாக்கும் அப்படின்றதுனால இதை தடை செஞ்சுருக்காங்க. அடுத்த வகை பார்த்தீங்கன்னா தாள் அல்லது பைலோ சிலிகேட்டுகள். இப்போ இதுக்கு ஏன் தாள் சிலிகேட்டுகள் அப்படின்ற பேர் பார்த்தீங்கன்னா அப்படியே ஷீட் ஷீட்டாக இருக்கும். இதுதான் தாள் அல்லது பைலோ சிலிகேட்டுகளோட வழி வடிவம். பார்த்தீங்கன்னா அப்படியே பாருங்க, இதெல்லாம் அப்படியே ஷீட் ஷீட்டாக இருக்கும். இதுக்கு இந்த ஷீட்டுக்கு இடையில கவர்ச்சி விசை கம்மியாக இருக்கும். அதனால இது ஈஸியாக அப்படியே வந்து நம்ம பிரேக் பண்ணிடலாம். இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா டால்க்கு, மைக்கா, இதெல்லாம். இந்த பேர் சொல்கிறப்பவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அவங்களாம் எவ்வளோ சாஃப்டாக இருப்பாங்கன்னு. இப்போ இந்த தாள் அல்லது ஃபைலோ சிலிகேட்டுகளோட அடிப்படை அமைப்பு அலகு அல்லது அயனி என்னன்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஐ டூ ஓ ஃபைவ் பிராக்கெட்டுக்கு வெளியில் என், மேலே சார்ஜ் டூ என் மைனஸ். படத்தில் பாருங்க, எந்த ஒரு அலகு எடுத்துக்கிட்டாலும் அது வந்து மூன்று ஆக்சிஜன் அணுக்களை பங்கிட்டு கொண்டிருக்கும். இதுக்கு எடுத்துக்காட்டு என்ன? இப்போதான் சொன்ன டால்க்கு, மைக்கா, இதெல்லாம்.
அடுத்தது கடைசி முப்பரிமாண சிலிகேட்டுகள் அல்லது டெக்டோ சிலிகேட்டுகள். இதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த S I O four four minus இதுதான் அங்கேயும் நான்முகி அலகு. ஆனால் இவங்க த்ரீ டைமென்ஷனலாக இவங்களுடைய அமைப்பு இருக்கிறதுனால இவங்களை முப்பரிமாண சிலிகேட்டுகள் அல்லது டெக்டோ சிலிகேட்டுகள் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு ஒரு நான்முகி அலகுல இருக்கிற எத்தனை ஆக்சிஜன் அணு இருக்குது? நாலு ஆக்சிஜன் இருக்குது. நாலு ஆக்சிஜன் அணுவுமே மற்ற நான்முகி அணுக்களோட பங்கீடு செய்ய கொள்ள பங்கீடு செய்து கொள்ளப்பட்டிருக்கும். அப்போ தான் வந்து என்னாகும், மேலே சைடில் கீழே இருக்கிற மூணு ஆக்சிஜன் அணு, மேலே இருக்கிற ஆக்சிஜன் அணு எல்லாம் ஷேர் பண்ணுறப்ப அப்போ தான் அது ஒரு த்ரீ டைமென்ஷனாக முப்பரிமாண ஒரு அமைப்பை கொடுக்கும். அப்போ இவங்களோட அடிப்படை வாய்ப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஐஓ டூ என். பங்கிட்டு கொள்ளும் ஆக்சிஜன் அணுக்களின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா இருக்கிறதே நாலு, நாலுமே பங்கீடு செய்து கொண்டு பங்கிட்டு கொண்டிருக்கும். சரியா? இதுக்கான சிறந்த எடுத்துக்காட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா குவாட்ஸ். அடுத்தது முப்பரிமாண அலுமினோ சிலிகேட் பற்றி சும்மா ஒரு ரெண்டு லைனுக்கு பார்க்க போகிறோம். என்னன்னா இது வரைக்கும் நம்ம பார்த்தது சிலிகேட்டுகள், முப்பரிமாண சிலிகேட்டுகள். இப்போ இந்த முப்பரிமாண சிலிகேட்டுகளில் அடிப்படை அலகா யார் இருந்தா? Correct, S I O four four minus. இந்த எஸ்ஐஓ ஃபோர் ஃபோர் மைனஸுக்கு பதிலாக நம்ம ஏஎல்ஓ ஃபோர் ஃபைவ் மைனஸ் அப்படிங்கிற இதை எடுத்துட்டு இதுக்கு பதிலாக இதுக்கு பதிலாக இப்படி ஒரு அலகை நம்ம கொண்டு வந்தோம்னா அந்த சிலிகேட் என்னவாயிடும்? முப்பரிமாண அலுமினோ சிலிகேட்டுகளாயிடும். அதாவது நம்ம இப்போ பார்த்தது முப்பரிமாண சிலிகேட்டுகள் அல்லது டெக்டோ சிலிகேட்டுகள். அதில் இருக்க எஸ்ஐஓ ஃபோர் ஃபோர் மைனஸை எடுத்துட்டு ஏஎல்ஓ ஃபோர் ஃபைவ் மைனஸ் இந்த அயனியினால் பதிலீடு செஞ்சோம்னா நமக்கு கிடைக்கிறது முப்பரிமாண அலுமினோ சிலிகேட்டுகள். இதுக்கான பெஸ்ட் எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபெல்ஸ்பார், ஜியோலைட்டுகள். இப்போ இந்த இடத்துல இன்டர்னலாக ஒரு கொஷின் நமக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு மு ஒரு முப்பரிமாண சிலிகேட்டினை அல்லது டெக்டோ சிலிகேட்டினை எவ்வாறு முப்பரிமாண அலுமினோ சிலிகேட்டாக மாற்றுவாய் மாற்ற முடியும் அப்படின்னு கேட்குறப்ப நீங்கள் இதை தான் சொல்லணும். அதில் இருக்க S I O four four minus அலகை எடுத்துட்டு A L O four five minus அலகை பதிலீடு செஞ்சோம்னா நமக்கு முப்பரிமாண அலுமினோ சிலிகேட்டு கிடைக்கும். இதுக்கான சிறந்த உதாரணங்கள் அப்படின்னு இதை சொல்லணும். ஸோ இவ்வளவு தான் சிலிகேட்டுகள், அதோட வகைகள், அமைப்பு எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல இந்த டாபிக் வந்து புரிஞ்சிருக்கு, இந்த வீடியோ உண்மையிலே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா கட்டாயமாக தம்ஸ் அப் பண்ணுங்கள். இந்த தம்ஸ் அப் பண்ணுறது நான் ஏன் சொல்கிறேன்னா, அப்படி பண்ணுறப்ப தான் அது நிறைய போர் நிறைய பேரை இந்த வீடியோ போய் நிறைய பேரை சேருமா. ஸோ அதுக்காகவாவது இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணணும். Thank you.